தகப்பன் தன் பிள்ளைகளை சுமப்பது போல இறுதி வரை உங்களை நான் சுமப்பேன் என்றீர். தகப்பன் தன் பிள்ளைகளை சுமப்பது போல இறுதி வரை உங்களை நான் சுமப்பேன் என்றீர். தகப்பனே தாங்கும் தெய்வமே, தகப்பனே தாங்கும் தெய்வமே. தகப்பன் நீர் இருக்கையிலே பிள்ளை எனக்கு ஏன் கவலை? தகப்பன் நீர் இருக்கையிலே பிள்ளை எனக்கு ஏன் கவலை? உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்க என்ன நடத்தி செல்வீங்க. உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்க என்ன நடத்தி செல்வீங்க.